Hey guys, so இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சென்டென்சஸில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு கீப் குவைட், கீப் குவைட். அடுத்தது, எதையும் மாற்றாதே அப்படின்னு எப்படி சொல்லுவோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதையும் மாற்றாத அப்படின்னு சொல்லி எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது, நான் பஸ்ஸில் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I will come by bus, I will come by bus. அடுத்தது, நீங்கள் என்னை தொந்தரவு செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு you're disturbing me, you're disturbing me. அடுத்தது, அவர் என் வீட்டுக்கு வருவதை நான் விரும்பலை அப்படின்னு சொல்கிறதுக்கு I don't want him to come to my house, I don't want him to come to my house. அடுத்தது, உன் அறைக்கு போ, உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு go to your room, go to your room. உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு where is your house, where is your house. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.